வஅதாஅத் ஸௌஜஹா, தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தாலோ, இந்த பெண் அழைக்கப்படும் மறுமையில் சொர்க்கத்தின் எந்த வாசலின் வழியாக நீங்கள் நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ நுழைந்து கொள்ளுங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யா ரப், அப்படிப்பட்ட மூமினான பெண்களாக உங்கள் மனைவிகளை மாற்றுங்கள், உங்கள் பிள்ளைகளை மாற்றுங்கள், உங்கள் குழந்தைகளை வளருங்கள். கண்ணியத்துக்குரியவர்களை இன்ஷா அல்லாஹ் வாருங்கள். மலக்குகள் கதவை திறப்பார்கள், நுழைந்து கொண்டிருப்பார்கள். கொஞ்சம் கேளுங்கள். அன்னலக்கும் அன் தஹ்யவு ஃபலா தமூது அபதா. சொர்க்கவாதிகளை கேளுங்கள், நுழைவதற்கு முன்னால் கேட்டுக்கொள்ளுங்கள். என்ன உலகம் இது? அன்னலக்கும் அன் தஹ்யவு ஃபலா தமூது அபதா. இங்கே வாழ்வீர்கள், மரணம் கிடையாது. வ அன்னலக்கும் அன் தஸிஹு ஃபலா தஸ்கமு அபதா. உங்களுக்கு இங்கே சுகம், நோய் கிடையாது. வ அன்னலக்கும் அன் தஷிப்பு வலா தஹ்ரமு அபதா. இங்கே உங்களுக்கு வாலிபம், இங்கே உங்களுக்கு முதுமை கிடையாது. வ அன்னலக்கும் அன் தன்அமு வலா தபஅசு அபதா. உங்களுக்கு நியமத்துகள் அதிகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும், குறைக்கப்படாது. மரணம் இல்லை, நோய் இல்லை, வயோதிகம் இல்லை, நியாமத்துகள் குறைவு இல்லை. வாருங்கள், அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அழைக்கப்படும். வனூது அன் தில்குமுல் ஜன்னத்து ஊரித்துமூஹா பிமா குன்தும் தஅமலூன். உங்களுடைய சொர்க்கங்களை பெற்றுக் கொள்ளுங்கள் நீங்கள் செய்த அமல்களின் காரணமாக. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முதலாவது நுழையக்கூடிய கூட்டம் பௌர்ணமியின் இரவிலே சந்திரனை எப்படி பார்ப்பீர்களோ அது போன்று பிரகாசமாக மின்னிக் கொண்டிருப்பார்கள். அதற்கு பிறகு உள்ள தரஜா நட்சத்திரத்திலே அதிகம் வெளிச்சத்தை தரக்கூடிய நட்சத்திரத்தை போன்று மின்னிக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி மிஅத தரஜா. சொர்க்கத்திலே 100 தரஜாக்கள் இருக்கிறது. அஅத்தஹ அல்லாஹு லில் முஜாஹிதீன ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடி இறந்தவர்களுக்காக அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கிறான். மா பைன தரஜத்தைனி கமா பைன ஸமாஇ வல் அர்த். அதனுடைய இரண்டு தரஜாக்களுக்கு இடையே உள்ள தூரம் வானம் பூமிகளுக்கு இடையே உள்ள தூரம். ஃபஇதா சஅல்துமுல்லாஹ ஃபஸ்அலூஹுல் ஃபிர்தௌஸ். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேட்பதாக இருந்தால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள், அதுதான் உயர்வான சொர்க்கம். அதன் மீதுதான் அல்லாஹ்வுடைய அர்ஷ் இருக்கிறது, அங்குதான் சொர்க்கத்தின் ஆறுகள் ஓடுகிறது. யா அல்லாஹ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய வாரிசுதாரர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. கொஞ்சம் நில்லுங்கள் சொர்க்கவாதிகளே. وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ. அல்லாஹ் எடுப்பான் போட்டிகளை, பொறாமைகளை, குரோதங்களை, மனிதர்கள் உலகத்திலே சுமந்த தன்மைகளை சொர்க்கவாதிகளிடமிருந்து அல்லாஹ் பிடுங்கி விடுவான், எடுத்து விடுவான்.
நுழையுங்கள், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது, அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வார்த்தையை உலகத்திலே உச்சரிக்கிறோம், சொர்க்கத்திலே நுழையும் பொழுது உச்சரிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நேர்வழி கொடுத்தவன் நீதான். இதன் பக்கம் நீ இந்த நேர்வழியை கொடுக்கவில்லை என்றால் நேர்வழியை எங்களால், சொர்க்கத்தை எங்களால் அடைய முடியாது. அல்லாஹ் அக்பர். எங்களுக்கு ரசூல்மார்கள் சத்தியத்தை கொண்டு வந்தார்கள். பார்ப்பான் சொர்க்கத்திலே உள்ளே நுழைந்ததற்கு பிறகு தங்கத்தாலான மாளிகைகள், யாரும் ஒரே ஒரு முத்தாலான கூடாரங்கள், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், ஓடிக்கொண்டிருக்கும். எல்லா மனிதர்களும் 33 வயதுடையவர்களாக, சம வயதுடையவர்களாக மாற்றப்படுவார்கள். என்ன அங்க சொர்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யப்சுகூன், லா யப்சுகூன ஃபீஹா, அங்கே எச்சில் சிந்த மாட்டார்கள். வலா யம்தகிதூன், மூக்கை சிந்த மாட்டார்கள். வலா யதகவ்வதூன் வலா யபூலூன், மலம் ஜலம் கழிக்க மாட்டார்கள். ஆனியத்துஹும் ஃபீஹா அத்தஹப், அவர்கள் உபயோகிக்கக்கூடிய பாத்திரம் தங்கத்தால் ஆனது. அம்ஷாத்துஹும் மினத் தஹப், அவர்கள் சீவக்கூடிய தலைமுடியின் சீப்பு தங்கத்தால் ஆனது. யாரும் வமஜாமீருஹுமுல் உலூவ வரஷ்ஷுஹும் அல் மிஸ்க், அவர்களுடைய வேர்வை கஸ்தூரியின் மணமால் ஆனது. அங்கே இருக்கும் ஊதுபத்திகள் கஸ்தூரியின் நறுமணத்தை அதிகப்படுத்தக்கூடிய நறுமணத்தை விட அதிகமான நறுமணத்தை வெளியாக்கி கொண்டிருக்கும். எல்லாம் சரி. ஒலிகுல்லி வாஹிதின் மின்ஹும் ஜௌஜதான், நுழையும் பொழுது ஒவ்வொரு சொர்க்கவாதிக்கும் 2 ஹூரில் ஐன் பெண்களை அல்லாஹ் கொடுப்பான். இது நுழையும் பொழுதுதான், நுழையும் முதல் தருணத்தில் தான் 2 ஹூரிலின் பெண்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த பெண்களுடைய காலில் இருக்கக்கூடிய அந்த பச்சை எலும்புடைய நரம்புகள் கூட அழகால் வெளியே தெரியும். லக்திலாஃப பைனஹும், அந்த இருவருக்கும் இடையே வேறுபாடுகள், குரோதங்கள் இருக்காது. குலூபுஹும் கல்புன் வாஹித், அவர்கள் எல்லோருடைய கல்புகளும் ஒரே கல்பாக இருக்கும். அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருப்பார்கள். எத்துணை மனைவிமார்கள்? எத்துணை மனைவிமார்கள்? 2. ஆனால் ஒரு கூட்டத்திற்கு அல்லாஹ் நுழையும் பொழுது 72 மனைவிமார்களை கொடுப்பான். யார் அவர்கள்? யார் அவர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லிஷ்ஷஹீதி இன்தல்லாஹி சித்து ஹிசால். ஷஹீதுகளுக்கு 6 பதவிகளை உயர்வை அல்லாஹ் அளிப்பான். வயுஸவ்வஜு 72 زوجة. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 72 மனைவிமார்களை அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்தவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலே நுழைவிக்கும் பொழுது கொடுப்பான். 2 வேணுமா? 72 வேணுமா? 2 வேணுமா? 72 வேணுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியங்களை எமக்கு கொடுப்பானாக. ஆஹா, தங்கத்தாலான மாளிகை, முத்து பவளங்களான மாளிகை. அங்கே சிறுவர்கள் ஓடி வருவார்கள். வில்தானும் முஹல்லதூன், ஓடி வருவார்கள் பணி செய்வதற்காக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த சிறுவர்கள் ஓடி வருவார்கள். வயதூஃபு அலைஹிம் வில்தானும் முஹல்லதூன், சுற்றி சுற்றி வருவார்கள் அவர்களை. இதா ரஅய்தஹும் ஹஸிபதஹும் லுஅலுஅம் மன்சூரா. நபியே, சிதறப்பட்ட முத்துகளை போன்று அவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். யாரும் வாருங்கள் என்று அழைத்து ஆடைகள் அனுபவிக்கப்படும். யுஹல்லவுன ஃபீஹா மின் அஸாவிர மின் தஹப் வலுஅலுஅன் வலிபாசுஹும் ஃபீஹா ஹரீர். பொற்கடகம், கவசங்கள், முத்து ஆபரணங்கள் அனுபவிக்கப்படும் அவர்களுக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிருதுவான பட்டுவை கொண்டு பட்டாலான ஆடையை அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆடையாக கொடுப்பான். வஇதா ரஅய்த ஸம்ம ரஅய்த நஈமன் வ முல்கன் கபீரா. நபியே, சொர்க்கத்தை நீங்கள் பார்த்தால் அரச மாளிகையில் உள்ள சுகபோகங்களை எல்லாம் நீங்கள் பார்ப்பீர்கள். கம்பீரமான தோற்றத்திலே பட்டாலான ஆடைகளை அணிந்து கொண்டு, வெள்ளி ஆபரணங்களையும் முத்தாலான ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு சொர்க்கவாதி நுழைவான் சொர்க்கத்திலே. யாரும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணவை அளிப்பான். பசியாக இருந்தீர்களே மாஷர் மைதானத்தில் நின்று உணவு. وأما أول طعام يأكل أهل الجنة فزيادة كبد الحوت. மீனுடைய ஈரலுடைய பகுதியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தின் முதல் உணவாக கொடுப்பான். ஃபீஹிமா மின் குல்லி ஃபாகிஹத்தின் ஜௌஜான். கனி வர்க்கங்கள் உலர்ந்தும் பச்சையாக இரு வகைகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான்.
வலஹ்மி தொய்ரி மிம்மா யஷ்தஹூன். அவர்கள் விரும்பக்கூடிய மாமிசங்களை அந்த சிறுவர்கள், அந்த வேலையாட்கள் சுற்றி சுற்றி எடுத்துக்கொண்டு வருவார்கள். பசி இருக்காது. சொர்க்கத்திலே பசிக்காக சொர்க்கவாதி சாப்பிட மாட்டான். அல்லாஹ் அவனுக்கு அருளால் சாப்பிட கொடுப்பான். பானம் கொடுக்கப்படும். சொர்க்கத்தின் பானம் ஆறுகளை கொண்ட, நான்கு வகையான ஆறுகளை கொண்ட ஆறுகளிலும் இருந்து எடுக்கப்பட்ட பானங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசுத்தமான நீரருவிகளை அங்கே ஏற்படுத்துவான். ருசி மாறாத பாலாறுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்டு செய்வான். மது ஆறுகளை, பேரின்பம் அளிக்கக்கூடிய தேனாறுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நான்கு வகையான ஆறுகளை ஓடச் செய்வான் சொர்க்கத்திலே. ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நாலு ஆறுகளை சொந்தமாக்குவான். அவர்கள் எந்த திசையில் கை காட்டுகிறார்களோ அந்த திசையில் ஓடுவதற்காக. யாரோ கண்ணியத்துக்குரியவர்களே, அதிலிருந்து பானங்கள் அவனுக்கு எடுத்து கொடுக்கப்படும். கட்டில்கள், சிம்மாசனங்கள், அவன் அமர்ந்து இருக்கும் பொழுது அவனுடைய கரங்களிலே இந்த உணவுகள் ஒப்படைக்கப்படும். அவன் உண்டு கொண்டே இருப்பான். எதை நாடுகிறானோ அது அவனுக்கு உணவாக கிடைக்கும். பறவைகளுடைய மாமிசங்கள், உணவுகள் அவனுக்கு உணவாக கொடுக்கப்படும். மரத்துடைய காய்கனிகள் நினைப்பான், கரத்தில் வரும். அந்த சிறுவர்கள் சுற்றி சுற்றி வந்து உணவுகளையும் பானங்களையும் பரிமாறிக்கொண்டே இருப்பார்கள். மேலும் வசகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேரடியாக பானத்தை அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருந்த கொடுப்பான். வசகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா. தூய்மையான சுத்தமான பானங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுப்பான். சொர்க்கவாதிகள் பயணம் செய்வதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தங்கத்தாலான குதிரைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயாரித்து வைத்திருப்பான். அடுக்கிக் கொண்டே போங்கள், அடுக்கிக் கொண்டே போங்கள். மாளிகைகள், ஆறுகள், இப்படி நிஅமத்துகளோடு, அருளோடு, அல்லாஹ்வின் அன்போடு சொர்க்கவாதி நிஅமத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பான். தேனாறுகள், பாலாறுகள், மது ஆறுகள், ஊற்றுகள், மாளிகைகள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொர்க்கவாதியின் மாளிகையில் 70,000 அறைகள் இருக்கும். எத்தனை அறைகள்? 70,000 அறைகள் இருக்கும். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். எதை நினைக்கிறானோ அது அவனுக்கு கிடைக்கும். எதை நாடுகிறானோ அவன் எண்ணி முடிப்பதற்கு முன்னால் அவன் கரங்களிலே ஒப்படைக்கப்பட்டது.